Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be First Corinthians thirteen four. Love suffers long and is kind. Love does not envy. Love does not parade itself. Is not puffed up. இந்த verse வந்து காட் வந்து நமக்கு வந்து அன்பை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அன்பு எப்படின்னா வந்து வந்து எல்லாத்தையுமே வந்து பேர் பண்ணும். நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட, ஒருத்தவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா கூட வந்து ரஃப் அண்ட் டஃப் நீ பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட அப்படின்ட்டு வந்து அவங்கள வந்து மன்னிச்சிட்டு வந்து போகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பீப்புள் தான் வந்து அவங்க வந்து அவங்கக்கிட்ட வந்து அளவுக்கு அதிகமான அன்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பீப்புளில் ஒன்று தான் வந்து காட். நம்மளோட காட் வந்து எப்போவுமே நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலுமே சரி, காட் வந்து நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணிட மாட்டார். நீ என் பிள்ளையே இல்லைன்ட்டு வந்து காட் வந்து நம்மளை ஒதுக்கிட மாட்டார். நம்ம எவ்வளோ தப்பு தான் செஞ்சாலுமே காட் வந்து திருப்பி நீ என் பிள்ளை அப்படின்ட்டு வந்து நம்மளை வந்து மன்னிச்சு வந்து எவ்வளோ வாட்டி ஏற்றுக்கிறாரு. ஸோ கடவுளோட பிள்ளைங்களான நம்ம வந்து எப்படி வந்து இருக்கணும், அதை விட அளவுக்கு அதிகமான அன்பை வந்து எல்லாரும் முன்னாடியே வச்சு வந்து நம்ம வந்து நம்மளையே வந்து உயர்த்தி வந்து வைக்காமல் வந்து காடுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னு நம்ம ஹம்பிளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து காட் நம்ம பிளெஸ்டாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து நடத்துவார். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வாசம் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.